Viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். நம்ம இன்றைக்கி இந்த சிந்தூர கணபதியினுடைய அடுத்த பார்ட்டுமா. இப்போ ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் அந்த வேஷ்டி போர்ஷனை நம்ம போட்டிருப்போம். ஓகேவா? இப்போது சைடில் எப்படின்னு பார்ப்போம். சைடில் இந்த ஒயிட்டுக்கு பக்கத்து, இப்போ சாதாரணமாக நம்ம இப்படி திருப்புறதா இருந்தால் என்னம்மா பண்ணுவோம், இதோ இந்த மணியில் கோத்திருப்போம் இல்லையா? இப்போ இந்த மணியில் கோக்காத ஒன்று ரெண்டு மூணு நாலில் மட்டும் முதல்ல கோக்கணும். சரியா? இப்போ பாருங்கள், இப்படி வச்சோன்னு வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதிலிருந்து இதோ இந்த பக்கத்திலே இருக்கிற இந்த மணியில் கோப்போம், கோத்துட்டு போடுவோம். அந்த மணியை விட்டுட்டு ரெண்டாவது மணியில் ஒயரை கோக்கணும். இப்போது இடது கையில் மூணு க்ரீம் கலர், பக்கத்து மணியில் விடணும். இப்போ மூணாவது மணியில் விடணும்.
இப்போது வலது கையில் ரெண்டு க்ரீம் மணி. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாரும்மா. இப்போ நாலு போட்டிருக்கோமா, எப்படி இங்கே கேப் வருது பாருங்கள். இப்போ ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த இடத்துல இந்த வெள்ளை இதுக்கு பக்கத்தில் இருக்கிற கருப்பு எடுத்து ரெண்டுக்கும், அப்போ இந்த இடத்துக்கும் ஒரு மணி வந்திருக்கும் இல்லையா? இங்கே பாருங்கள், இப்போ இந்த இந்த ரெண்டு வெள்ளைக்கு நடுவில் இதே போல் இங்கே ஒரு வெள்ளை மணி வந்திருக்கணும் இல்லையா? அதுதான் நம்ம போ விட்டுட்டோம். இந்த நாலு மணிக்கு மட்டும் போட்டிருக்கோம். இந்த பக்கம் இருக்கிற ஒரு மணியும் கருப்பு மணியும் இந்த வெள்ளைக்கு பக்கத்தில் கீழே ஒரு கருப்பு மணி இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம விட்டுட்டோம். ஓகே, இப்போது மேல் மணியில் எப்படி ஒயர் இருக்குதா, இந்த வலது கை ஒயரை இந்த ஃப்ரண்ட்டு பக்கம் நம்ம வேஷ்டி போட்டிருக்கோமே ஃப்ரண்ட்டு பக்கம், அதில் உயரத்தில் ரெண்டாவது மணியில் கீழே இருக்கிற முதல் மணியை விட்டுடணும், ரெண்டாவது மணியில் கோக்கணும். இப்போது ரெண்டு மணி. அப்படியே பக்கத்து மணியில் மறுபடியும் இடது கை உயரில் ரெண்டு மணி.
இப்போ நாலாவது மணியில் விட்டு இந்த பின்பக்கம் இதே போல் போட்டிருக்கோம்ல, அதில் இருக்கிற உயரத்தில் ரெண்டாவது மணியில் இப்போது ஒரு மணி கோக்கணும். இப்போ இந்த இடம் எப்படி இருக்கு, கீழே முதல்ல நாலு, அந்த ஒரு மணியை இப்படி விட்டுடணும். அடுத்த நாலு போடும்போது இந்த உயரத்தில் இருக்கிற மணியை சேர்த்து போடணும். சரியா? இப்போது இந்த இடது கை உயர இந்த உயரத்தில் இருக்கிற மூணாவது மணியில் விடணும். மறுபடியும் இடது கை உயரில் ரெண்டு க்ரீம்.
இப்போ மறுபடியும் கடைசி மணி நாலாவது மணியில் விட்டு உயரத்தில் இருக்கிற இப்போது இந்த வலது கை உயர இந்த உயரத்தில் இருக்கிற நாலாவது மணியில் கோக்கணும். இப்போ இடது கை உயரில் ரெண்டு மணி. மறுபடியும் நாலாவது மணியில் விடும்போது இந்த உயரத்தில் இருக்கிற இப்போது இந்த இடது கை உயர இந்த உயரத்தில் இருக்கிற அஞ்சாவது மணியில் கோக்கணும். இப்போது ரெண்டு க்ரீம். இப்போ இந்த வலது கை உயர ஒன்று ரெண்டு ரெண்டு மணிலையும் பக்கத்தில் பக்கத்தில் கோக்கணும். இப்போது இடது கை உயர ரெண்டு க்ரீம். இப்போது நாலாவது மணி. அப்புறம் இந்த உயரத்தில் இருக்கிற அஞ்சாவது மணி. இப்போது ஒரு மணி கோக்கணும்.
இங்கே பாருங்கம்மா, இந்த போர்ஷனை இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கவனிச்சுக்கிடுங்க. அடுத்த அடுத்த பக்கம் போடும்பொழுதும் போடு சொல்லி தான் போடுவேன். இதே போல் அந்த பக்கம் போடுங்கன்னு நான் சொல்லலை, அதையும் நான் போட்டு காட்டுவேன். இதை இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பே முன்பக்கமும் பின்பக்கமும் அந்த வேஷ்டி போட்டோம் இல்லையா, அதுக்கு நடுவில் ஆறு கருப்பு மணி இருக்கும். அதில் இந்த இந்த கார்னரில் இருக்கிற கருப்பு மணியும் இந்த கார்னரில் இருக்கிற கருப்பு மணியை விட்டுட்டு நடுவில் இருக்கிற நாலு கருப்பு மணியில் முதல்ல ஒரு ஒயிட் ரோ, இந்த க்ரீம் ரோ போட்டுக்கணும். அடுத்த ரோவுக்கு வரும்பொழுது இந்த உயரம் இருக்கும் இல்லையா, ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் போட்டதில் உயரம், அந்த உயரத்தில் இருக்கிற ரெண்டாவது மணிலேருந்து ஜாயின் பண்ணிக்கணும். இந்த முதல் மணி அப்படியே சும்மா இந்த, அதாவது எப்படின்னா பிள்ளையார் இப்படி உட்கார்ந்துருக்கும் போதுன்னா அவர் கொஞ்சம் பாரி சரீரம் இல்லையா, இதோ இந்த மாதிரி ஒரு இதுவாக வரும். நம்ம இப்படி சீட்டிங் உட்காரும் பொழுது வரும் இல்லையா, அந்த ஒரு போர்ஷனுக்காக அந்த ஒரு இது வருது, வேறு ஒன்றும் இல்லை. அதே போல் ரெண்டாவது மணி, மூணாவது மணி, நாலாவது மணி, அஞ்சு நாலு மணி மூணு ரோவையும் இதே போலயே போட்டுக்கணும். ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி அஞ்சாவது மணியில் கோத்துட்டு வரும் பொழுது முதல்ல இந்த மணிக்கும் இந்த உயரத்தில் இருக்கிற அஞ்சாவது மணிக்கும் ரெண்டு மணி நம்ம எப்பவும் போல் கோத்துடுறோம். அதுக்கப்புறம் இந்த அகலத்தில் இருக்கிற ரெண்டாவது மணி மூணாவது மணி ரெண்டுத்துலேயுமே உயர கோத்து, இப்போ சாதாரணமாக என்ன பண்ணுவோம், ஒரு மணியில் மட்டும் உயர கோத்து ரெண்டு மணி கோப்போம். அப்படி இல்லை, ரெண்டாவது மணி மூணாவது மணி ரெண்டுத்துலேயும் உயர கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு மணி. அப்போது இந்த ஒரு இடத்துல மட்டும் அஞ்சு மணி ரவுண்டு வரும். நல்லா கவனிச்சுக்கிடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது ரோவில் உயரத்தில் அஞ்சாவது ரோவில் மணி கோக்கும் பொழுது முதல்ல ரெண்டு மணி, அப்புறம் இந்த கீழே இருக்கிறதுல ரெண்டு மணிலையும் உயர கோத்து அஞ்சு மணி ரவுண்டு வரும். மறுபடியும் இந்த ஒரு மணி இந்த பக்கம் இருக்கிற அஞ்சாவது மணி. இப்போ எப்படி வந்திருக்கும் சரிங்களா? இப்போ இந்த ஆறாவது மணி உயரத்தில் கோத்துருக்கோம் இல்லையாம்மா, இப்போ ரெண்டு மணி கோக்கணும். அப்புறம் இந்த அஞ்சு மணி ரவுண்டில் ஒரு மணி வருது இல்லையா, அதில் கோக்கணும். இப்போ ரெண்டு மணி.
மறுபடியும் இந்த பக்கத்து மணியில் விட்டு இந்த உயரத்தில் இருக்கிற ஆறாவது மணியில் விட்டு ஒரு மணி கோக்கணும். இப்போது இதே வலது பக்க ஒயரை அப்படியே மறுபடியும் இந்த பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணிலையும் கோத்துக்கணும். ஒரு மணி கோக்கணும். இப்படி வரும். சரிங்களா? இப்போது இந்த இடது கை ஒயரில் மூணு இந்த வேஷ்டி பார்டர் கொடுத்தோம்ல அந்த பர்பிள் கலர் ஒன்று ரெண்டு மூணு. இப்போது இந்த வலது கை ஒயரை இங்கே இப்படி வந்திருக்கும் பாருங்கள், மூணு பார்டர் கலர், அதில் இருக்கிற இந்த மணியில் ரெண்டு பர்பிள் கலர். இப்போ அடுத்த பக்கத்து மணியில் கோத்துக்கணும். ரெண்டு அந்த பிள்ளையாருடைய சிந்தூர கலர்.
இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ முதல்ல ஒரு இது போட்டோம் இல்லையா, அதில் இந்த முதல் மணியில் கோத்துக்கிறோமா. இப்போது மூணு மணி சிந்தூர மணி கோக்கணும். ஒன்று ரெண்டு மூணு. இப்போ பாருங்கள், அஞ்சு மணி ரவுண்டு வந்திருக்குதா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த ஏழு சிந்தூர மணியில் கோக்கும் பொழுதும் இதே போல் மூணு மூணு மணியாகவே கோத்துட்டு வரணும். சரியா? ஏ இப்போ முதல்ல ஒன்று கோத்துட்டேன் இல்லையா? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இது ஒன்று கோத்துட்டோம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இது மொத்தத்துலேயும் இதே போல் மூணு மணி மூணு மணி கோத்து அஞ்சு மணி ரவுண்டாக கொண்டு வரணும். சரியா? நான் கோத்தே உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் கணபதியினுடைய தொப்பை ரகசியம். நம்ம சிந்தூர கணபதியுடைய தொப்பை ரகசியம் இந்த அஞ்சு அஞ்சு மணி ரவுண்டு தான். சரியா?
பாருங்கள், எத்தனை அஞ்சு மணி ரவுண்டு வந்திருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இப்போது இதுலேயே கண்டினியூ பண்ணி கூட இங்கே போடலாம், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் ஒன்று இந்த ஒயரை முடிச்சு போட்டு கட் பண்ணிக்கிடுங்க. சரியா? அடுத்து ஒன்றுத்தை போட்டுடுறேன், இல்லைனா இருங்க, இதை போட்டுடுறேன். இப்போ இது இங்கே இருந்தால் போல இங்கே ரெண்டு பர்பிள் இருக்குல்ல, அதில் முதல் பர்பிளில் கோத்துட்டு ஒரு செந்தூரம், ஒரு பர்பிள்.
நீங்கள் இந்த ஒயரை முடிச்சு போட்டு கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது மேலே இப்படியே நம்ம போட்டு வரணும். இப்போத்துக்கு இந்த ஒயரை நீங்கள் அப்படியே வச்சுக்க முடியும்னா வச்சுக்கிடுங்க, இல்லை முடிச்சு போட்டு கட் பண்ணிக்கணும்னா கட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா இந்த பக்கமும் இங்கே போட் நான் சொல்லிடுவேன், இங்கே போட்டால் போலேயே இங்கே போட்டுட்டு வாங்கன்னு. ஆனால் அது எல்லாருக்கும் முடியுமான்னு தெரியாது. அப்புறம் பாவம் எப்படி எனக்கு, அதனால் இந்த சைடையும் எப்படி கவர் பண்ணுறதுன்றதை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம இப்படி சுற்றி போட்டு வந்துக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் நான் இங்கே போட்டால் போலேயே இதை போடுறேன். இப்போ இது வரைக்கும் இருக்கிறத நீங்கள் ஒயரை முடிச்சு போட்டு கூட கட் பண்ணி வச்சுடுங்க. ஓகே, இந்த சைடையும் நம்ம க்ளோஸ் இங்கே க்ளோஸ் பண்ணால் போல் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம். சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Thank you.